மழை விட்டும் தூவானம் நிக்கேல என்று சொல்லி சொல்லுவினம். தூவானம் நிக்காட்டியும் பரவாயில்லை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு சனிக்கிழமை மழை இல்லைத்தான், இருந்தாலும் அழிவுகளும் இழப்புகளும் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இன்றைய சனிக்கிழமைக்கான நிலவரம் என்னென்னு சொன்னால், மழை வந்து ஒப்பீட்டளவில் வந்து எல்லா இடமுமே வந்து குறைஞ்சொண்டு தான் பெறுது. கிட்டத்தட்ட இல்லையென்றே சொல்லலாம். ஏன்னு சொன்னால் மழை வீழ்ச்சி வந்து குறைஞ்சிட்டுது. அதே போல இலங்கையை தாக்கின அந்த டித்வா புயல் இருக்குத்தானே, அதனுடைய வேகமும் வந்து பெரும்பாலும் குறைந்து இன்று வடபகுதி நோக்கி நகர்ந்து அது கிட்டத்தட்ட கடலுக்குள்ள போயிட்டுது. நாளை முப்பதாம் தேதி முற்றுமுழுதாக இலங்கையை விட்டு வெளியேறும் இந்த டித்வா புயல் என்று சொல்லி சொல்லப்படுது. ஆனா பாருங்கோ, சேதங்கள் வந்து குறையவே இல்லை. இன்னும் இன்னும் வந்து இழப்புகளும் சேதங்களும் வந்து அதிகரிச்சு கொண்டுதான் போகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து இலங்கையை உலுக்கின மிகப்பெரிய ஒரு சம்பவம், மிகவும் துயரமான சம்பவம் வந்து அரநாயக்க பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. அரநாயக்க அம்பலாங்கந்தை பகுதியில் இடம்பெற்ற மிக பாரிய ஒரு மண் சரிவு. அந்த மண் சரிவில் சிக்கி நூற்றி இருபது பேரை காணையில் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு என்ன நடந்தது, உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா, என்ன இது என்று சொல்லி தெரியல. எனவே தேடுதல் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இருந்தாலும் தேடுதல் பணிகளை மேற்கொள்றது கூட கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட அந்த இடத்துக்கு, அந்த பகுதிக்கு போறதே வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே நூற்றி இருபது பேரை காணவில்லை அம்பலாங்கந்தை பகுதியில். இந்த அம்பலாங்கந்தை பகுதி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா குருநாகல் மாவட்டத்தில் இருக்குது. குருநாகல் மாவட்டத்தில் இது ஒரு அழகான பகுதி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சுற்றுலா பயணிகள் போயிட்டு வரக்கூடிய ஒரு அழகான பகுதி. இங்க வந்து தேயிலை தோட்டங்கள் மட்டுமல்லாமல் ஏராளமான ரப்பர் தோட்டங்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு இயற்கையான அழகான இடத்துல வந்து இயற்கையினுடைய தாண்டவம் காரணமாக மண் சரிவு ஏற்பட்டு நூற்றி இருபது பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். தேடுதல் நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இது வந்து இன்றைக்கு பதிவான மிக துயரமான ஒரு சம்பவம். இதுக்கிடையில இலங்கை வந்து இப்பொழுது அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இலங்கை முழுவதும் அவசர கால நிலையை பிரகடனப்படுத்தி அதிவிசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அது என்ன அவசர கால நிலை என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும். இப்போ இயற்கை பேரிடர் காலத்துல வந்து இந்த மாதிரி அவசர கால நிலை ஒன்று பிரகடனப்படுத்தப்பட்டால் அவசர உதவி தேவை என்று சொல்லி சர்வதேசத்துக்கு சொல்ற ஒரு செய்தி. அப்ப சர்வதேச நாடுகள் வந்து கூர்ந்து கவனிக்கும், இலங்கையில வந்து அவசர கால நிலை, எனவே வந்து அதிக அளவு உதவிகள் செய்யணும் என்று சொல்லி அந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுதான் இந்த அவசர கால நிலை என்று சொல்லலாம். அதே போல உள்நாட்டில் வந்து அனைத்து மக்களுக்கும் வந்து ஒரு மிக பாரிய விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த அவசர கால நிலை வந்து பிரகடனப்படுத்தப்படும். எனவே அரநாயக்க பகுதியில் தீவிரமான தேடுதல் வேட்டை இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிமடை பகுதியிலும் ஒரு மண் சரிவு ஒன்று பதிவாகி இருக்கிறது. வெளிமடை பகுதியில் இருக்கக்கூடிய கெப்பிட்டி போல என்று சொல்லப்படுற இடம். இந்த வெளிமடை கெப்பிட்டி போல எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு சொன்னா பதுளை மாவட்டத்தில் இருக்குது. அங்கதான் இந்த மண் சரிவு ஏற்பட்டு இதுவரைக்கும் இரண்டு பேர்களுடைய உடல்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. போலீசாரும் இராணுவத்தினரும் வந்து தீவிரமான தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிமட பகுதியில் வந்து வழக்கமாக விளைகின்ற பயிர்களோடு சேர்த்து இந்த பகுதி உருளைக்கிழங்கு விளைச்சலுக்கு மிக பிரபலம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உருளைக்கிழங்கு, கரட் போன்ற விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு இந்த இடம் வந்து பிரபலமான இடம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மண் சரிவால வந்து அல்லோல கல்லோலப்பட்டு போயிருக்கிறது வெளிமடை பகுதி. அடுத்ததாக இன்னும் ஒரு பாரிய மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது கண்டி மாவட்டத்தில். கண்டி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அலவத்து கொடை என்று சொல்லப்படுற இடத்துல பாரிய மண் சரிவு ஏற்பட்டு அங்க வந்து பலரை காணவில்லை. அதாவது எவ்வளவு பேர் காணாமல் போயிருக்கிறோம் என்று சொல்லி அந்த எண்ணிக்கையே தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு, அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பலர் காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அலவத்து கொடை என்று சொல்லப்படுற இடம் கண்டி மாவட்டத்தினுடைய வடபகுதியில், வடக்கு கண்டியில் இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிராமம் தான் அலவத்து கொடை. அங்கும் வந்து மண் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. இப்படியாக நாட்டிலே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய முக்கியமான மூன்று மண் சரிவுகள் இன்றைக்கு பதிவாகி இருக்கின்றன. இப்ப எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வரும், அதுதான் புயல் நின்றுட்டுது, மழையும் நின்றுட்டுது கிட்டத்தட்ட, அதுக்கு பிறகு எப்படி மண் சரிவு ஏற்படும் என்று சொன்னா இதுல வந்து ஒரு சின்ன விளக்கம் ஒன்று இருக்கு என்னன்னு சொன்னா, இப்ப கடந்த மூன்று நான்கு நாட்களாக கடுமையான மழை பெய்து கொண்டிருக்கு தானே, ஆறுகள் எல்லாம் பெருக்கெடுத்தோடி மழை கொட்டி கொண்டே இருக்குது. அப்ப அவ்வளவு மழை தண்ணியும் வந்து ஒன்று வந்து ஆறாக பெருகி போய் கடல்ல கலக்கிறது ஒரு பக்கம், மற்றது வந்து மண்ணுக்குள்ள இறங்கும் தானே. அப்ப மண்ணுக்குள்ள இறங்கி இறங்கி எவ்வளோத்துக்கு தாங்கும் மண், மண் தாங்குறதுக்கும் ஒரு அளவு இருக்கு. ஒரு இடத்துல வந்து மேடு பகுதியா இருக்குன்னு சொன்னா அந்த இடத்துல மழை பெய்து பெய்து அந்த மேட்டுக்குள்ள வந்து தண்ணி புகைக்குள்ள வந்து அந்த கிரிப்னு சொல்லுவோம், அந்த ஒரு பிடிமானம் இருக்கு, அதனை இலகிரும். அப்படியே இலகைக்குள்ளதான் அப்படியே பெற்றும் தொகையா வந்து மண் சரிவு வந்து ஏற்படுறது. அதனால தான் இப்ப மழை இல்லை, புயல் இல்லை, இருந்தாலுமே கூட அங்கங்க மண் சரிவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதுக்கான காரணம் இதுதான். மண் வந்து ஒரு அளவுக்கு மேல தண்ணியை வந்து தாங்காது. அதன் காரணமாகத்தான் இந்த ஒரு அனர்த்தங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதுவரைக்கும் கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட தகவல்கள், அதாவது அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தால் அறிவிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் இலங்கையில் இதுவரை நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த பேரிடர் காரணமாக நூற்றி எழுபத்தி ஆறு பேரை வந்து காணில் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. உத்தியோகப்பற்ற முறையில் வந்து இந்த எண்ணிக்கை வந்து நிச்சயமாக அதிகமாகத்தான் இருக்கும். அதுதான் இங்க ஒரு கவலைக்குரிய விஷயமாகும். அதே வேளையில் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு தகவல் என்னென்று சொன்னா, மொத்தமாக ஒரு லட்சத்தி மூவாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி மூவாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த மூன்று லட்சத்தி எழுபத்தையாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக, இந்த பேரிடரால வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. அதே வேளையில் இன்னும் ஒரு தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக இருந்து வந்த ஒரு பாரிய ஒரு பாலம், ஒரு புகழ்பெற்ற ஒரு பாலம் வந்து உடைந்திருக்கிறது. அதாவது வெள்ள நீர் வந்து வேகமாக அடிச்சு அந்த வேகத்துல தாங்க முடியாம அந்த பாலம் வந்து உடைந்திருக்கிறது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மத்திய மாகாணம் மாத்தளை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மொரக்கக கந்த மொரக்கக கந்த என்று சொல்லப்படுற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பாலம், மொரக்கக கந்த பாலம் என்று அந்த பாலத்தை சொல்றது. இப்போ நீங்க காணொலியில பார்க்குறீங்க. இந்த ஒரு பாலம் வந்து அந்த வெள்ள நீர் வேகமாக வந்து அடித்ததன் காரணமாக அதை தாங்க முடியாம உடைஞ்சு விழுந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்பு கண்டி வீதியில வந்து போக்குவரத்து தடை ஏற்பட்டிருக்கிறது, மண் சரிவும் ஏற்பட்டிருக்கிறது. அதுல வந்து பாதிப்புகள் இல்லை, ஆனா மண் சரிந்து வந்து அந்த வீதியை வந்து முற்றுமுழுதாக மூடி இருக்கிறது. இது வந்து கொழும்பு கண்டி வீதியில வந்து எந்த இடம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா உதுவான் கந்த என்று சொல்லப்படுற ஒரு இடம், உதுவான் கந்த. அங்கதான் இந்த மண் சரிவு ஏற்பட்டு வீதி போக்குவரத்துகள் வந்து முற்றுமுழுதாக தடைப்பட்டுள்ளன. அனுராதபுரம் மாவட்டத்திலும் பாரிய அளவிலான வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், அனுராதபுரம் மாவட்டத்தில் வந்து கலாவெவ என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு குளம் ஒன்று இருக்குது. அது வந்து உடைப்படுத்து பாய்ந்ததன் காரணமாக அதனுடைய அந்த நீரேந்து பகுதிகளில் இருக்கக்கூடிய சகல இடங்களும் வந்து பாதிப்புக்குள்ளாகி இருந்தன. அந்த பகுதியில் வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முதல்ல ஒரு பிரபலமான சம்பவம் நடந்தது என்று சொன்னால், ஒருத்தர் வந்து வெள்ள பாதிப்பினால வந்து தென்னை மரத்துக்கு மேலே ஏறி தென்னை மரத்தின் உச்சியில் இருக்கும்போது ஹெலிகாப்டரில் வந்து விமானப்படையினர் அவரை காப்பாற்றின அந்த காட்சியை வந்து நாங்கள் ஏற்கனவே காணொலிகளை போட்டு காட்டினாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அதே பகுதியில் வந்து முப்பது பேர் ஆபத்தில் சிக்கியிருந்திருக்கிறார்கள். வெள்ளத்துக்குள்ள வந்து ஆபத்தில் சிக்கியிருந்திருக்கிறார்கள். அவர்களை வந்து இலங்கை விமானப்படையினர் எம்ஐ பதினேழு வகை ஹெலிகாப்டரை பயன்படுத்தி அவர்களை சென்று மீட்டிருக்கிறார்கள். மீட்டு அனுராதபுரம் விமானப்படை தளத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். கொண்டு வந்து அவர்களுக்கான முதலுதவி சிகிச்சைகள் மற்றும் உணவுகள் போன்றவற்றை வழங்கி இப்பொழுது அவர்களை பாதுகாத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இவியல் வந்து எந்த பகுதியில சிக்கியிருந்தவை என்று சொன்னா அனுராதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜாங்கனை என்று சொல்லப்படுற இடத்துல தான் இந்த முப்பது பேரும் சிக்கியிருந்தவை. அவர்களைத்தான் இலங்கை விமானப்படையினர் வந்து மீட்டிருக்கின்றார்கள். அடுத்ததாக கண்டியிலிருந்து இன்னும் ஒரு செய்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கண்டி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் ஒன்று இப்பதான் புதுசாக கட்டின கோயில் கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கு ரெடியாக இருந்த கோயில் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மிக விரைவில் கும்பாபிஷேகம் நடக்க இருந்திருக்குது. ஆனால் மண் சரிவு காரணமாக அந்த கோயில் வந்து அப்படியே மண்ணுக்குள் வந்து புதைந்திருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதி வந்து உடைந்திருக்கிறது. இந்த சம்பவம் வந்து எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ நீங்க போட்டோக்களில் பார்க்குறீங்க. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா கண்டி கலகா பகுதியில் இருக்கக்கூடிய தெல் தோட்டை என்று சொல்லப்படுற இடத்துல தான் இந்த ஒரு சம்பவம் வந்து பதிவாகி இருக்கிறது. அங்கதான் இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கு தயாராக இருந்த கோயில் வந்து உடைவை சந்தித்துள்ளது. அடுத்ததாக கம்பஹாவிலிருந்து ஒரு காணொளி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நீங்க பார்க்குற இந்த காணொளி தான். இது வந்து ட்ரோன் மூலம் எடுக்கப்பட்ட ஒரு காணொளி. அதனால தான் நீங்கள் சகல பகுதிகளையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. எப்படி கம்பஹாக்குள்ள வந்து தண்ணீர் புகுந்து கடுமையான வெள்ளம் பாதித்திருக்கிறது என்பதை இந்த காணொளி மூலமாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது கம்பஹாவிலிருந்து கிடைக்கப்பெற்ற ஒரு காணொளி. அடுத்ததாக வடக்கு கிழக்கு பகுதிகளை பொறுத்தவரைக்கும் தற்பொழுது வெள்ள பாதிப்பு என்று சொல்லி சொல்லிக் கொள்ளும்படியாக பாரிய அளவு வெள்ள பாதிப்பு இல்லாட்டியும் கூட தொலைத்தொடர்புகளும் மின்சாரமும் வந்து பெருமளவில் துண்டிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மிக முக்கியமாக தொலைத்தொடர்புகள் வடக்கு கிழக்கில் வந்து செயலிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், இப்போ இலங்கையில் வந்து நிறைய கம்பெனிகளால் வந்து தொலைத்தொடர்புகள் வழங்கப்படுது. அதாவது அரசாங்கம் மற்றது பிரைவேட் கம்பெனிகளால் வழங்கப்படுது. அவற்றினுடைய பெயர்களை சொல்றது சரியில்லை. இருந்தாலும் குறிப்பிட்ட சில நெட்வொர்க்குகள் வந்து வேலை செய்யலை, அறவே வேலை செய்யலை என்று சொல்லி சொல்கின்றார்கள். ஒரு சில நெட்வொர்க்குகள் மட்டும்தான் வேலை செய்யுது என்று சொல்லி இப்பொழுது தகவல்கள் பரிமாறப்படுகின்றன. எனவே நீங்கள் எந்தெந்த நெட்வொர்க்கில் இருக்கிறீங்களோ அந்தந்த நெட்வொர்க் வந்து வேலை செய்தா இல்லையான்னு சொல்லி தெரியல. ஒப்பீட்டளவில் வந்து பெருமளவில் வந்து தொலைத்தொடர்பு சேவைகளும் மின்சார சேவைகளும் வடக்கு கிழக்கில் வந்து துண்டிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
இது இன்று மாலை வரையான நிலவரம். எனவே மேலதிக தகவல்களும் விவரங்களும் கிடைக்கின்ற போது அவற்றை தொகுத்து கொண்டு இன்னும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இதுல வந்து பாதிப்புக்கு உள்ளானவர்கள் வந்து பத்திரமாக மீட்கப்படணும் என்றுதான் எங்களுடைய ஒரு பிரார்த்தனையாக இருக்கிறது. இலங்கை வந்து இப்பொழுது அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கேற்ற வகையில் வந்து சகல பணிகளும் வந்து முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. எனவே எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என இறைவனை பிரார்த்திப்போம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.